பணத்துக்கு புள்ளைய பெத்து கொடுக்குற இவளுக்கு எதுக்கு சித்ரா அண்ணா வளகாப்பெல்லாம்?
பாரதிமா, ப்ளீஸ் அழாதீங்க. இன்னும் எவ்வளோ நேரம் தான் அழுதுட்டு இருப்பீங்க? இப்படியே நீங்க அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க வயித்துல இருக்கிற குழந்தைக்கும் அது நல்லது இல்ல. சந்துரு சார் அந்த குழந்தை மேல உயிரே வச்சிருக்காரு. நீங்க இப்படியே அழுதுட்டு இருந்தா குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவர் ஃபீல் பண்ண மாட்டாரா?
அவரை நினைச்சுதான் எனக்கு வருத்தப்படுறேன். இப்படியெல்லாம் நடந்துருமோன்னு பயந்துதான் இந்த ஏற்பாடெல்லாம் வேண்டான்னு நான் அவர்கிட்ட அவ்வளோ சொன்னேன். ஆனா அதை அவர் கேட்கவே இல்லை. கடைசியில நான் பயந்த மாதிரி ஆயிடுச்சு பாரு. என் கண்ணு முன்னாடி ஸ்வேதா அவரை என்னம்மா எப்படிலாம் திட்டுறா. சந்துரு மாதிரி ஒரு நல்ல மனுஷன் கிட்ட சண்டை போடுறதுக்கு யாருக்காவது மனசு வருமா? அவர் செஞ்ச தப்பு என்னன்னு தெரியுமா? என் மேல இறக்கப்பட்டதுதான். என்கிட்ட மனிதாபிமானமா நடந்துகிட்டது அது ஒரு தப்பா ரேணுகா? அவரை குற்றவாளி மாதிரி நிறுத்தி என்னமா கேள்வி கேட்கிற அவ? என் மனசே ஆறல. என்னாலதான் சந்துருக்கு இந்த நிலைமைன்னு நினைக்கிறப்ப நான்லாம் ஏன் பிறந்தேன்னு என் மேல எனக்கே வெறுப்பா இருக்கு.
ஐயோ பாரதி, கசப்பான இந்த சம்பவத்தை மறந்து இதுல இருந்து கடந்து வர பாருங்க. காலம் இப்படியே போயிடாது. நல்லது கெட்டது எல்லாம் மாறி மாறி வரும். இனி எல்லாமே நல்லதா தான் நடக்க போகுது.
நான் சித்ரான்னா சாப்பிடணும்னு என்னை விட சந்துரு தான் ரொம்ப ஆசைப்பட்டாரு. அதுக்காக மெனக்கிட்டு இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணாரு. ஸ்வேதா கிட்ட எனக்காக அவ்வளோ கெஞ்சினாரு. அவருக்காகவாவது நான் இந்த சித்ரான்னத்தை சாப்பிடணும்.
ஐயோ பாரதி, என்ன பண்றீங்க?
என்னை தடுக்காத ரேணுகா. சந்துரு எடுத்த முயற்சி வீணா போகக்கூடாது, அவர் தோக்க கூடாது. சந்துரு, நீங்க ஜெயிச்சிட்டீங்க. பாருங்க, பாரதி சித்ரான்னு சாப்பிடுறா. உங்களுக்கு சந்தோஷமா? இப்ப உங்களுக்கு திருப்தியா?
சின்ன வயசுல இருந்தே நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே வளர்ந்தவங்க. நமக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நம்மளை வளர்த்தவங்க ஆசைப்பட்டாங்க. நீயும் உன் மனசுல ஆசையை வளர்த்துக்கிட்ட. ஆனா ஒன்னா வளர்ந்ததாலேயோ என்னவோ உன் மேல துளி கூட எனக்கு அந்த எண்ணம் என்னைக்குமே ஏற்பட்டதில்லை, இருந்ததும் இல்லை. இங்க பாரு மல்லி, நான் மனசார விரும்பினதும் காதலிச்சதும் என் ஐசமாவத்தான். எப்பவுமே காதலிச்சவங்களை கட்டிக்கிறது தானே நியாயமா இருக்கும். அது மீறியும் நான் உன்னை கட்டிக்கிட்டா உன் கூட நான் சந்தோஷமா குடும்பம் நடத்த முடியுமா சொல்லு?
ஏய் மல்லிமா, என்னமாச்சு? ஏய் என்ன இப்படி தலைவிரி கோலமா வந்திருக்கிற? ஏய் உடனே தான் கேட்குறேன், என்னாச்சு? என்னம்மா எதுவுமே பேச மாட்டேங்கிற? இங்க வா, இங்க உட்காரு, உட்காரு, இங்க வா, உட்காரு. ஏய் என்னாச்சு? உடம்புக்கு எதாவது பண்ணுதா? டாக்டர்கிட்ட போலாமா? ஏய் மல்லி, நான் கேட்கறேன்ல, என்னாச்சு? ஐயோ ஏமா என்னம்மா அழுகுற? என்ன நடந்தது சொல்லு. என்னது மல்லி, உன்னதான் கேட்கிறேன். ஐயோ என் பொண்ணு இப்படி அழுக மாட்டாளே, இப்படி அழுகுறாளே, என்னாச்சுன்னு தெரியலையே. ஏய் சொல்லுமா. ஏய் இந்த பாரு, ஆசிரமத்துக்கு பொன்னியம்மா சொல்லி தைரியமா தானே போன, இப்படி துவண்டு போய் வந்திருக்கே, என்னாச்சு? நீ அழுகிற அளவுக்கு என்னாச்சு? ஏய் உன்னை தான் கேட்கிறேன். இந்த பாரு, அழுகாம விஷயத்தை சொல்லு மல்லி. ஏய் இப்படி எதுவுமே சொல்லாம அழுதுகிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? ஏய் சொல்லுமா, வாயத்தானே சொல்லுமா, என்னமா நடந்துச்சு? ஏய் இப்ப சொல்ல போறியா இல்லையா? சொல்லு. எம்மாடி இப்படி அழுதுகிட்டே இருந்தா எனக்கு எப்படி தெரியும்? சொல்லு, என்ன நடந்தது சொல்லு. உன்னையே தான் சொல்லு.
மாமாவுக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுப்பா. ஐயோ, என் கண்ணு முன்னாடியே மாமா அவ கழுத்துல தாலி கட்டிட்டாருப்பா. வேண்டாம் மாமா வேண்டாம் மாமான்னு கெஞ்சின கதர்ன. ஆனா என் மாமா மன்னிச்சுக்கன்னு ஒத்த வார்த்தை மட்டும் சொல்லிட்டு என்ன தூக்கி எறிஞ்சிட்டு அவளை கட்டிக்கிட்டாருப்பா. ஐயோ, இத்தனை வருஷமா அவருக்காக தான் நான் வாழ்ந்தேன். அவர் தான் என் புருஷன்னு கற்பனையிலேயே குடும்பம் நடத்தினேன். அது எல்லாமே கனவாவே போயிடுச்சேப்பா. இனிமே நான் எதுக்குப்பா உயிரோட இருக்கணும்? இனிமே நான் யாருக்காக வாழணும்? நான் சாகுறேன்ப்பா. என் மாமா இல்லாம நான் செத்து போறேன் பாருங்க.
ஏய் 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 மல்லி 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 நில்லு. அவசரப்பட்டு தப்பான முடிவு எடுக்காத. நீ போயிட்டா நான் என்னமா பண்ணுவேன்? இந்த அப்பாவை கொஞ்சம் யோசிச்சு பாருமா. எனக்காக உன் முடிவு மாத்திக்கம்மா.
இல்லப்பா, இனிமே நான் வாழ முடியாது. நான் சாகதான் போறேன்.
நீ எதுக்கு சாகணும்? நீ எதுக்கு சாகணும்னு கேக்குறேன். உன்னை ஏமாத்துறானே அந்த நம்பிக்கை துரோகி உன் மாமன், அவன் தான் சாகணும்.
உன்னைய கட்டலைன்னா நீ செத்துருவேன்னு தெரிஞ்சும் இன்னொருத்தி மேல ஆசைப்பட்டு உன் கண்ணு முன்னாடியே வேற ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டினால அவன் உயிரோடயே இருக்கக்கூடாது. அவனை வெட்டி வீசுறதா என்னோட முத வேலை. அவனை அவனை வெட்டாம விட மாட்டேன் மல்லி. அவனை வெட்டிட்டு வந்து உன்னைய பாக்குறேன்.
சின்ன தம்பி வா. பார்கவி.
ஆ வாங்க கல்யாண பொண்ணு மாப்பிள்ள, வாங்க வாங்க.
ஆ தேங்க்ஸுங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ். ம் ம்
thanks.
என்ன ஐஸ்வர்யா, அங்க நின்று குரல் கொடுத்துருக்கலாம்ல? நான் ரெண்டு பேருக்கும் வந்து ஆரத்தி எடுத்திருப்பேன்ல.
பரவாயில்ல பார்கவி, இருக்கட்டும்.
ம் ம் அப்புறம் கல்யாணம்லாம் நல்லபடியா நடந்துச்சா?
ம்.
என்னால தான் வர முடியாம போச்சு. மேடம் எனக்கு வேற ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அது கொஞ்சம் அர்ஜென்ட்டான ஒர்க் வேற. ஆமா, என்ன நீங்க மட்டும் வந்திருக்கீங்க? மேடம் எங்க? ஐஸ்வர்யா, என்ன ஆச்சு மேடம்க்கு?
போலீஸ் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
போலீஸா?
எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நிமிஷமே எங்க அம்மா போலீஸோட வந்துட்டாங்க.